செவுர கீர தொற்ற போறடா, அப்புறம் அது பலி போட்டுரும்.
செவுரு என்ன ஆகுதுன்னு பாத்துட்டு போ.
ஜாலியா பண்ணிட்டு இருந்த பிள்ளைங்களை இப்படி கூண்டுல போட்டு வளர்ந்துட்டு இருக்கானே, இவனை என்ன பண்றது? கூண்டுல இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? சின்ன கம்பி போட்ட கதவு திறந்து விட்ட பறந்த வானம்.
திறந்து விட்டா செத்துறோம், மத்த பறவைங்க கொத்தி கொன்றோம்.
பறவையோட குணமே பறக்கிறதாண்டா, அதை பறக்க விடு. வாழ்வா சாவாங்கிறத அது முடிவு பண்ணட்டும். உன்னோட இந்த கருணை அதோட சாவை விட கொடுமையானது.
உன் ஆணவத்தை குப்பையில போட வா, என் காலத்தோட 2 அடி தூரம் தான் பிரச்சனைய முடியும்.
அதே 2 அடிதான், நீ தொட்டுக்கோ. உன்னை மன்னிக்கிறதா தண்டிக்கிறதா நான் முடிவு பண்றேன்.
செவுர கீர தொற்ற.